இந்த சம்பவத்தை வைத்து ஆஹ் எந்த அளவுக்கு மோசமாக அரசியல் செய்யலாமோ அந்த அளவுக்கு செய்திருக்கலாம். விஜய் அவர்கள் தற்குறி, விஜயுடைய ரசிகர்கள் தற்குறி, அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு யாரு கையில இருக்குன்னே தெரியல அப்படின்னாரு. எடப்பாடியார் அவர்கள் வந்து சர்வ வல்லமை பொருந்திய அதிமுக அவருடைய ஒற்றை தலைவராக இருக்கும் பொழுது கூட இவர் நக்கலா, இவர் எனக்கு என்னன்னு கேட்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க எடப்பாடியார்ட்ட. ஆஹ் விஜய் வந்து பார்க்க மாட்டாரு, விஜய் வந்து எதுவும் பேச மாட்டாரு, ஒரு வாய்மூடி மௌனியாவே இருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது, சார் இது ஒரு பெருந்துயரம் நடந்திருக்கு, விஜய் இன்னைக்கு மிகப்பெரிய மன வருத்தத்துல இருப்பாரு, அவரை கொஞ்ச நாள் விடுங்க, கண்டிப்பா வந்து பேசுவார் சார், இது வந்து அவர் வந்து அவரை ரொம்ப பாதிச்சிருக்கும் அப்படின்றார். அதாவது அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் சார் அன்னைக்கு கரூர்ல மொத்த பிரச்சனையும் கையாண்டது. இதை பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடியார் கொந்தளிக்கிறார். நான் உன்னை ஏதாவது சொன்னேனா, யாரையாவது ஏதாவது சொல்ல விட்டனா, டிவிக்கே நான் உன்னை ஏதாவது சொன்னனா, எல்லாரும் கேட்கிறாரு. திமுக அண்ணா திமுக இன்னைக்கு தாவேக்காவுக்கு நடந்த விஷயங்கள்லாம் நம்ம ஏதோ பூதாகரமா பாக்குறோம், இதெல்லாம் அண்ணா திமுகவுக்கு டெய்லி நடந்துட்டு இருக்கு.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேர்காணலுக்காக இணைகிறார் அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப பாத்தீங்கன்னா அவதூறெல்லாம் பரப்பக்கூடாதுன்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. சோ அதை விமர்சித்து எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த அவதூறுகள்லாம் பரப்புறது எல்லாமே திமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை மேம், அதாவது ஆஹ் எடப்பாடியார் அவர்கள் வந்து ஒரு அதாவது இந்த ராணி எலிசபெத் ராணி அவர்களுடைய அந்த ஆஹ் கிரீடத்தின் மேல் உள்ள ஒரு கோஹினூர் தங்கத்துக்கு எவ்வளவு மதிப்பு இன்னைக்கு வரைக்கும் இருக்கும், எத்தனையோ ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கோ, அந்த மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் மேம் அவர். எப்படின்னா, இந்த சம்பவத்தை வைத்து ஆஹ் எந்த அளவுக்கு மோசமாக அரசியல் செய்யலாமோ அந்த அளவுக்கு செய்திருக்கலாம். யாரு? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் நினைத்திருந்தால். ஏன்னா எதிர்கட்சி தலைவர் நம்பர் ஒன், ஆளுங்கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குளறுபடி, ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆளுமையின்மையை தான் இந்த சம்பவம் வந்து விஜய் அவர்கள் தற்குறி, விஜயுடைய ரசிகர்கள் தற்குறி, அதெல்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும், அது அது வந்து ப்ரூவன் ஃபேக்ட், அதை மாற்ற போறதில்லை. ஆனால் இந்த சம்பவத்தில் ஆளுங்கட்சியினுடைய மெத்தன போக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஸோ அதை அவர் கையில் எடுத்து விளையாண்டுருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது, அன்று காலை தான் விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கட்சி அதாவது அதிமுக பொருந்தா கூட்டணியில இருக்கு, மதவாத கூட்டணியில இருக்கு அப்படிலாம் பேசினார். அது இல்லாமல் அதுக்கு முன்னாடி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு யாரு கையில இருக்குன்னே தெரியல அப்படின்னார்.
அப்படி அதாவது எடப்பாடியார் அவர்கள் வந்து சர்வ வல்லமை பொருந்திய அதிமுக அவருடைய ஒற்றை தலைவராக இருக்கும் பொழுது கூட இவர் நக்கலா இவர் எனக்கு என்னன்னு கேட்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி கொஞ்சம் பின்னோக்கி போனா ஆஹ் சர்க்கார் படத்தினுடைய ஆடியோ லான்ச்ல ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதெல்லாம் வந்து அது அருவருக்கத்தக்க ஒரு கேள்வி. என்னன்னா, தகுதியான இடத்த அந்த இடத்துல வச்சு த- தகுதியான ஒருத்தனை நம்ம அந்த இடத்துல வச்சிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு இந்த பாடுபடாது அப்படின்ற அளவுக்குலாம் பேசினார். ஸோ எடப்பாடியார் இ- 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 இதுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா மெர்சல் படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஆஹ் அவர்கிட்ட போய் கையேந்தி நின்னாங்க. மெர்சல் படத்தை அது பார்த்தீங்கன்னா அதுல வந்து Animal Welfare Board of India வந்து அலோவ் பண்ணல அந்த படத்தை. ஏன்னா இதுல வந்து மிருகவதை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கோட் பண்றாங்க. ஏடபிள்யூபிஐலேருந்து மெர்சல் படத்தினுடைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு கிளியரன்ஸ் வாங்கணும், ஒரு என்ஓசி வாங்கணும், அதை வாங்கலை. ஆனா பெரிய மனசு பண்ணி தன்னுடைய செக்ரட்டரிஸை வச்சு ஆஹ் எடப்பாடியார் அவர்கள் தான் அந்த படத்துக்கு கிளியரன்ஸ் வாங்கி கொடுத்து அந்த படம் அப்புறம் தான் ரிலீஸ் ஆகி அந்த படம் ஓடுச்சு. ஆனா அவர் நினைச்சிருந்தாருன்னா முடியாதுன்னு போயிருந்தாலும் அந்த படம் தள்ளி போயிருக்கும். ஒரு நாள் தள்ளி போனாலே விஜய் படம் வந்து தி- தீபாவளி பொங்கல் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்தாதான் ஓடும், இல்லைன்னா ஓடாது. ஸோ அதனால ஒரு நாள் தள்ளி போயிருந்தாலுமே அந்த படம் இதெல்லாம் எடப்பாடியார் பண்ணி கொடுத்து எடப்பாடியார் மேல விஜய் அவர்கள் வச்ச அவதூறு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஸோ அதிமுக வந்து திமுகவுக்கு ஏற்கனவே எதிரி, இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுகவுக்கு எதிராகவும் இதே இப்படி தேவையில்லாத விஷயங்களை பேசின விஜய்க்கு எதிராகவும் அழகா களமாடி இதுல என்னென்ன ஸ்கோர் பண்ணணுமே பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா பெரிய மனசு பண்ணி திரு எடப்பாடியார் அவர்கள் வந்து சொன்ன வார்த்தைகள் வந்து இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்த அவருக்கு வாங்கி கொடுத்துருச்சு. அதாவது கேட்குறாங்க எடப்பாடியார்ட்ட, ஆஹ் விஜய் வந்து பார்க்க மாட்டாரு, விஜய் வந்து எதுவும் பேச மாட்டாரு, ஒரு வாய்மூடி மௌனியாவே இருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது, சார் இது ஒரு பெருந்துயரம் நடந்திருக்கு, விஜய் இன்னைக்கு மிகப்பெரிய மன வருத்தத்துல இருப்பாரு, அவரை கொஞ்ச நாள் விடுங்க, கண்டிப்பா வந்து பேசுவார் சார், இது வந்து அவர் வந்து அவரை ரொம்ப பாதிச்சிருக்கும் அப்படின்றார். இந்த வார்த்தையில அவர் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இந்த மொத்த விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நடக்கும் பொழுது எத்தனையோ பேர் கைதாறாங்க. என்னன்னா திமுக மேல பழி போடுறாங்க, கைதாறாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா தவெக மேல, இந்த ரெண்டு பேர் மேலையும் பழி போடாம இத இந்த விஷயத்த இன்னைக்கு எப்படி கையாளணும், எந்தெந்த வகையில இதை வந்து ச- சரி பண்ணணும், அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு, இறந்தவருடைய குடும்பத்துக்கு எப்படி நம்ம தோள் கொடுத்து நிக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அன்னைக்கு எட- எடப்பாடியார் அவர்கள் இருந்தார். ரைட்டுங்களா? அது இருந்தது. அவர் எந்த ஒரு குற்றச்சாட்டும் ஆளும் திமுக அரசு மேலேயோ எது மேலேயோ வைக்கல, அது நல்லபடியா இருந்தது. அவருடைய அதாவது அதிமுகவினுடைய தொண்டர்கள் தான் சார் அன்னைக்கு கரூர்ல மொத்த பிரச்சனையும் கையாண்டது. அதாவது இருக்கிற எல்லார் வீட்லயும் போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணி கொடுக்கறது, இறப்பு முதற்கொண்டு, அதாவது போய் குழியை தோண்டி அந்த என்ன சொல்றது அந்த அந்த இறந்து போனவர்களை உள்ள புதைச்சு அந்த சடலங்களை மீட்டு கொடுத்து அந்த குடும்பங்களுக்கு கொடுக்கறதுல இருந்து உள்ள வர்ற அந்த இறந்து போனவங்களா இருக்கட்டும், அதாவது ஆஸ்பத்திரிக்குள்ள இறந்து போனவங்களா இல்லை வந்து அரை உசுரா வர்றவங்களா இருக்கட்டும், அவங்கள எல்லாத்தையும் வாங்கி டாக்டர்களை கரெக்டா பார்த்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணது அதிமுக தொண்டர்கள் தான். இன்னும் சொல்ல போனா எம் ஆர் விஜயபாஸ்கர் தான். ஒரு சைட்ல பாத்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய செந்தில் பாலாஜி இருக்காரு, திமுகவினுடைய அமைச்சர்கள் இருக்காங்க, சிஎம்ஏ வந்துட்டார். ஆனாலும் பண்ணணும்னு அவசியமே இல்லாத எம் ஆர் விஜயபாஸ்கரும் எடப்பாடியார் அவருடைய அந்த எடப்பாடியார் ஆர்மின்னு சொல்லப்படுற அந்த கொங்கு பெல்ட்ல உள்ள அந்த முக்கியமா நாமக்கல், கரூர், ஈரோடுல இருந்து வந்தவங்க எல்லாரும் தான் அன்னைக்கு கரூர் மக்களுக்கு கரூர் மக்களுடைய துணையா இருந்தாங்க, கரூர் மக்கள் கூட இருந்தாங்க. இது வந்து கரூர் மக்கள் அறிந்த உண்மை. இன்னும் சொல்ல போனா மீடியாக்காரனுக்கு நல்லா தெரியும். ஸோ இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இன்னைக்கு என்னடான்னா ஆஹ் எங்களை எல்லாத்தையும் எங்களை எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாங்க ஸ்டாலின், எங்களை எல்லாரும் தப்பு தப்பா பேசுறாங்க, ஆஹ் இப்படிலாம் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது, நாங்க நல்லா நாங்க நல்லா தானே இருந்தோம், நாங்க எங்க எங்க மேல என்ன தப்பு இருக்கு, எங்க மேல ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அப்படி யார் யாரெல்லாம் தப்பா பேசுனாங்களோ அவங்களெல்லாம் கைது பண்ணா அப்புறம் எப்படி? அது இல்லாம பாத்தீங்கன்னா எங்களை பத்தி தப்பு தப்பா அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால போஸ்ட் போடுறவனை பூரா பிடிச்சி உள்ள தூக்கி போடுறாங்க. ஸோ இதை பார்க்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடியார் கொந்தளிக்கிறார். நான் உன்னை ஏதாவது சொன்னேனா, யாரையாவது ஏதாவது சொல்ல விட்டனா, டிவிக்கே நான் உன்னை ஏதாவது சொன்னேனா, எல்லாரும் கேட்கிறாரு. எதுவுமே நாங்க யாரும் சொல்லலையே. என்னுடைய ஊருடைய மக்கள், அதாவது கரூர் வந்து ஏறக்குறைய அதிமுக எடப்பாடி அவர்களின் கோட்டை அது. நீ இன்னைக்கு செந்தில் பாலாஜி, அந்த செந்தில் பாலாஜி எங்கிருந்து உருவானாரு? அவரு அதிமுக தானே உருவானாரு. நீ ஜெயிக்கிறதுக்கு காரணம் உனக்கு அதிமுக, அதிமுக மூலியமா நீ சேர்த்து சேர்த்த என்ன சொல்றது சொத்தும், நீ சேர்த்த என்ன சொல்றது பெருமையும் பேரும் தானே உன்னை இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருக்கு. இன்னைக்கு நீ திமுக இருக்க, பட் ஆனா அது அதிமுகவினுடைய கோட்டை. சோ அப்படி அதிமுகவினுடைய அந்த வளர்ப்புல வளர்ந்த மக்கள், அதிமுக வளர்த்து விட்ட மக்கள் இருக்கிற இடத்த வச்சு நீ என்னையே அடிச்சா எப்படி? அப்போ அட எடப்பாடி எடப்பாடியார் கோவம் வருது. என்ன அவதூறு பரப்புனாங்க? உன்னை எந்த அவதூறும் பரப்பாம எந்த அளவுக்கு பா பாதுகாப்போட எந்த அளவுக்கு பக்குவமா கொண்டு போகணுமோ அவ்வளவு தூரம் கொண்டு போயிருந்தும் நீ இப்போ சோசியல் மீடியால போஸ்ட் போட்ட ஒருத்தனையும் பேசின ஒரு ஜேர்னலிஸ்டையும் சீனியர் ஜேர்னலிஸ்டையும் இருக்கிற எல்லாரையும் நீ கைது பண்ணிட்டு இருந்தா அப்புறம் நீ என்ன மாதிரி அரசு நடத்திட்டு இருக்க? தப்பு யாரு மேல இருக்கு, உன் மேல தானே இருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அதை அழகா எடுத்து வைக்கிறார். பாயிண்ட் பாயிண்ட் டு பாயிண்ட் எடுத்து வைக்கிறார். ஸோ அப்போ வைக்கும் பொழுது இவங்ககிட்ட அதுக்கு பதிலே இல்லை. ஸோ இந்த மொத்த விஷயத்தையும் எடப்பாடியார் ஹேண்டில் பண்ண விதம் ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன். இதே லாக்அப் டெத் நடக்கும் பொழுது இதே போலீஸ்காரங்க வந்து ஒரு அப்பாவி மகனையும் பென்னிக்ஸ் ஜெயராஜை கொண்டு போயிட்டு சாத்தான்குளத்துல வச்சு அடிச்சு கொல்றாங்க. அப்ப கொல்லும் பொழுது கொரோனா காலம்னு பார்க்காம மக்களை திரட்டி கொண்டு வந்து இதே எடப்பாடியார் ஆட்சிக்கு எதிராக கோஷம் போட்டு புரட்சி பண்ணி அதை வந்து அப்படி மக்களுக்கு எதிராக அந்த ஆட்சியை திருப்பி விட்டதுக்கு மூல காரணமா இருந்தது பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொலை. ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டே பேரும் கொன்னது போலீஸ்காரன், அவன்லாம் இன்னைக்கு உள்ள இருக்கான். அப்போ தப்பு நடந்திருந்துமே ரெண்டு ரெண்டே பேர் இறந்ததுக்கே நீ கொரோனான்னு கூட பார்க்காம மக்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நீ அன்னைக்கு கொன்னு போட்டியே. இன்னைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. இந்தியாவினுடைய மிகப்பெரிய துன்பியல் சம்பவம், நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. இற இறந்தும் கூட அதுக்கு காரணம் நீ திமுக தான் ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஒரு மனுஷன் இருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாருன்னா எத்தனை மாநிலங்கள் இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு இருப்பார். இந்த அளவுக்கு மனசு சுத்தமா உண்மையை மனசுல இருந்து பேசக்கூடிய எத்தனை எதிர்கட்சி தலைவர் நீங்க இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சோ அப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சி தலைவர் இருந்தும் நீ என்ன எதுவுமே சொல்லிடக்கூடாது சொல்லிடக்கூடாதுன்னு நீ ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்த, உனக்கு உன்னைய உன்னைய தெரியாம வேணா ஒருத்தன் சொன்னான்னா கூட நீ அவனை வந்து அரெஸ்ட் பண்றதும் அதன் மூலியமாக பயத்தை உண்டு பண்ணி இன்னைக்கு போஸ்ட் போட்டவன் பூரா போஸ்ட் டெலிட் பண்ணிட்டு இருக்கான். இப்ப நானுமே திமுக ஆஹ் ஆட்சியை பத்தி நான் ஒரு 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 பத்து கேள்வி கேட்கிறேன், ரைட்டுங்களா? இப்ப எனக்கே ஒரு நிமிஷம் ஒரு ஒரு குருகுருன்னு ஒரு எண்ணம் இருக்கு. இந்த கேள்விகள் கேட்டதால நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனா நான் டெலிட் பண்ணல, ஏன்னா எனக்கு தெரியும் எடப்பாடியார் என் பின்னால இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஸோ அவர் இருக்கும்பொழுது என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். இது என்ன விஷயம்னா மேம், அதாவது நீ என்ன தப்பு வேணாலும் பண்ணு, ரைட்டுங்களா? என்ன தப்பு வேணாலும் பண்ணு, நான் நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லு, ஓகே. ஆனா நான் தப்பு பண்ணல அப்படின்னு தேவையில்லாம எதிரில் இருக்கிறவன் உன்னை சும்மா கேள்வி கேட்டவனை கூட நீ உள்ள பிடிச்சி போடணும்னு நினைச்ச அப்படின்னா நீ ஏதோ ஒரு ஒரு மாற்றம் கொண்டு வரணும், நீ ஏதோ ஒரு மிகப்பெரிய அழிவை நோக்கி போயிட்டு இருக்க. அப்படித்தான் திமுக அரசு முழுக்க முழுக்க அவர்கள் செய்கின்ற செயல்களாலேயே வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இன்ஃபுளுசர்ஸ் எல்லாருமே திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்ட தாவா தவெகவை சார்ந்தவர்களோ அதிமுகவை சார்ந்தவர்களோ இன்ஃபுளுசர்ஸோ இல்லை சோசியல் மீடியால பெரிய பெரிய போஸ்டுகளை போட்டு இன்னைக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு கூட்டமோ எல்லாரையும் இன்னைக்கு ஒரு பயம் அப்படின்ற ஒரு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் திமுக. இன்னைக்கு திமுக எதிர்த்து எந்த கேள்வியும் கூட கேட்டா அரெஸ்ட். அப்ப அப்படிங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு அது அது அந்த எண்ணத்தை மக்களுக்கு நடுவில் அந்த பயத்தை விதைக்கிற அந்த ஆளும் அரசாங்கத்தை பார்த்து எடப்பாடியார் இன்னைக்கு சரமாரியான கேள்வி கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு? ஸோ அதனால வந்து எடப்பாடியார் அவர்கள் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் சி எம் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். ஸோ இது வந்து அதாவது கரூர் சம்பவம் வந்து ஒரு துன்பியல் சம்பவம். தாவேக்கா வந்து தொண்ணூறு சதவீத காரணம், திமுக அதற்கு ஒரு பத்து சதவீத காரணம். திமுகவினுடைய ஒழுங்கீனம், திமுகவினுடைய அதாவது அக்கறையின்மையும், திமுகவினுடைய அதாவது போக்கஸ்லெஸ்ஸான ஒரு ஜாபும் தான் இந்த மொத்த ஒரு ஒரு மிகப்பெரிய கோர சமூகத்துக்கு காரணமே. இதை திமுக ஏத்துக்கவே முடியாது. ஏற்கனவே அவனுங்க அது ஒரு நாய் கூட்டம் தவெக, அவங்கள விடுங்க, அவனுங்க நான் தான் அப்படின்னு ரெஸ்பான்சிபிலிட்டியே எடுக்க மாட்டானுங்க. அவனுங்க அவனுங்களுக்கு அவனுங்கெல்லாம் எப்படின்னா ஒரு நல்ல சாவே வரக்கூடாது, அதை விட்டுருங்க. ஆனா நீங்க ஒரு அரசியலாளர், ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க, ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து வருட ஒரு அரசியல் பின்புலம் கொண்டவங்க, ஒரு நடந்தது ஒரு தப்பு நடந்ததுன்னா அதோடைய டியூ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க கூட இன்னைக்கு வரைக்கும் நீங்க தயங்குனீங்கன்னா நீங்க என்ன மனுஷன் அப்படின்னு ஒரு கேள்வி வருமா வராதா? அதுதான் எடப்பாடியார் அவர் கேட்கிறார். அவர் கேட்கிற ஒவ்வொன்றும் மனித மனம், அதாவது தமிழக ஓட்டர் ஓட்டர்ஸ் அப்படின்னா தமிழக மக்களினுடைய பிரதிபலிப்பு தான், வேற எதுவுமே இல்லை. தமிழக மக்களினுடைய ஒற்றை உரிமை குரல் குரல் எடப்பாடியார் அவர்கள். அது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இபிஎஸ் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா திமுக கிட்ட இருந்து ஒரு இந்த மாதிரி நெருக்கடி எல்லாம் வந்திருக்கும். சோ அதுல இருந்து அவரும் கடந்து வந்திருப்பார்ல சார்?
இல்ல மேம், அதான் எடப்பாடியார் அவர்களுக்கு கொடுக்காத நெருக்கடியா மேம். நீங்க இந்த நான்கு வருடங்கள் இருக்குல்ல மேம், அதாவது என்னென்ன பேச்சு பேசுறாங்க, ஊர்ந்து வந்தாரு அவரு. அவர் இருந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு காலகட்டம் வந்து ஊர்ந்து வந்தாரு, முதுகெலும்பில்லாதவர், ஆஹ் அதுக்கப்புறம் கோழை, ஆஹ் அறிவில்லாதவர், படிக்காதவர், என்னென்னலாமோ சொன்னாங்க. முதல்ல வந்து அவருடைய பர்சனல் அட்டாக், அவர் மேல இன்னைக்கு ஆளும் திமுக அரசாங்கம் அன்னைக்கு வந்து ஆன்டி இன்கம்பண்டா இருக்கும் பொழுது அவங்க அவர் மேல வகை வகையான தாக்குதல் மேம். நம்பர் ஒன் எப்படின்னா அவருடைய பர்சனல் இமேஜை, அவருடைய பிராண்டை உடைச்சாங்க மேம் ஃபர்ஸ்ட். அதுக்கு என்னென்னலாம் அவருக்கு அதாவது பேச தெரியாது, அவரு அவர் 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 நல்லா பேசியிருப்பார், அதை வேற மாதிரி திரிச்சு அதுல வார்த்தைகளை குளறுபடியாக்கி அவர் பேச தெரியாதவர். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவரு அவருக்கு உடம்பு சரியில்லை, ரைட்டுங்களா? அவர் வந்து ஊர்ந்து வந்தாரு, ஊர்ந்து வந்து பிரதமர் ஆனார், முதுகெலும்பு இல்லாதவர், பயந்துருவார். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மோடிஜியினுடைய கைப்பாவை, பாஜகவினுடைய அடிமை, அடிவருடி, என்னென்னலாமோ அவருடைய பிராண்டை உடைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணாங்க. ரெண்டாவது அவருடைய ஆட்சி, அவருடைய ஆட்சி வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஏழரை சதவீதம் ஒது உள்ளொதுக்கீடு இருந்ததுனாலதான் இன்னைக்கு ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூத்தி சொச்சம் மா மூவாயிரத்தி அறுநூத்தி சொச்சம் மாணவர்கள் இன்னைக்கு வந்து டாக்டர்ஸா இருக்கிறாங்க. அதுவும் இவங்க எல்லாரும் யாரு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிச்சு வந்தவங்க. ஏழரை சதவீதம் அரசு பள்ளிகளுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளொதுக்கீடு கொடுத்த அந்த கான்ஸ்டியூஷன் நூத்தி அறுபத்தி ரெண்டாவது சட்டத்தை பயன்படுத்தி, அதாவது பன்வாரிலால் புரோஹித் வந்து அந்த சட்டத்தை, அதாவது அந்த ஏழரை சதவீதத்தை அளவு பண்ணல, அதையும் மீறி அவருடைய தனிச்சட்டமான அவருடைய சிஎம் எக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் எக்ஸிகியூட்டிவ் பவரை வச்சு one sixty one sixty second ஆர்டிகலை use பண்ணி அவர் வந்து அதை வந்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறதுனால அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேர், இந்த மூவாயிரத்தி அறுநூறு பேர் இன்னைக்கு டாக்டர்ஸ் ஆக முடியுமானா ஆகவே முடியாது. அவருடைய ஆட்சியில தான் நடந்தது. ஒரே வருடத்துல, அந்த ஐந்து வருடங்கள்ல ஒரே வருடத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தார். அதெல்லாம் வந்து எல்லாராலையும் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஏறக்குறைய அறுபது வருஷமாக பேசப்பட்ட திட்டம், அந்த திட்டத்தை முடித்து கொடுத்து. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சதுல இருந்து சொல்லிக்கிட்டே போலாம் மேம். இருபது இருபத்தஞ்சு நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது எதையுமே மக்கள் தெரியப்படுத்தாம அவங்களுடைய மீடியாவை பயன்படுத்தி, மீடியாவுக்கு பணம் கொடுத்து, மீடியாவுடைய பவரை பயன்படுத்தி இதை மடைமாற்றம் செஞ்சது. இன்னும் சொல்லப்போனால் இதை மக்களுக்கு தெரியாம ஆக்கினது. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அதிமுகவினுடைய ஆஹ் என்ன சொல்றது உள்ள உள்கட்சி பூசலை அதை மட்டுமே டெய்லி விவாதங்களுக்கு உட்படுத்தினது, அதை மட்டுமே டெய்லி பேசி, அதாவது ஊர்ல மக்கள் செத்து கிடக்குறான், ஊர்ல மக்கள் பாத்தீங்கன்னா பயத்துல இருக்கிறான். நேத்துலாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பால், அதாவது கொதிக்கிற பாலை, பாதாம் பாலை ஒருத்த ஊத்தி கொடுக்குறான். அந்த பாதாம் பால் ஊத்தி கே கொடுக்கும் பொழுது, இப்ப பாதாம் பாலுக்கு இவ்வளவு ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபான்னு சொல்லி கேட்கும் பொழுது நான் கொடுக்க முடியாது அப்படின்னு இந்த கொதிக்கிற பாதாம் பாலை ஊத்துன மூஞ்சில ஊத்திட்டு போறாங்க. இது இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதை பத்திலாம் பேச யாரும் தேரல. ஆனா அமமுக என்ன சொல்லுச்சு, ஓபிஎஸ் இபிஎஸ் என்ன சொன்னாரு, இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன சொன்னாரு, இப்ப வெளியில போன செங்கோட்டையன் என்ன ஆனாரு, அதே மாதிரி அடுத்து யார் வெளியில போக போறா, அடுத்தது சசிகலா என்ன சொல்ல போறாங்க, சசிகலா இதையே டெய்லி விவாதமாக்கி இந்த கட்சி இல்லைன்னு ஆக்குற அந்த மாதிரியான எண்ணங்கள், அத மாதிரியான ஒரு உருவகம். அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்போ எக்ஸிஎம் மேம் இந்த வேலுச்சாமிபுரத்துல எதுக்கு பாது எதுக்கு நீங்க வந்து தவெகவுக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்றாங்க. அதே எக்ஸிஎம் அதிமுக ஏறக்குறைய அதிமுக ஆரம்பிச்சிருந்து பதினோரு தேர்தலில் ஏழு தேர்தல் அதிமுக தான் ஜெயிக்குது. வெறும் நாலு தேர்தல் தான் இவங்க ஜெயிக்கிறாங்க, திமுக ஜெயிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிமுகவுக்கே வேலுச்சாமிபுரம் தானே கொடுத்தாங்க. சோ அதையும் அவர் ஏத்துக்கிட்டார்ல, ஏத்துக்கிட்டு சத்தமே இல்லாம எந்த ஒரு இழப்பும் இல்லாம அழகா அந்த இடத்த கடந்து போனாரா இல்லையா எடப்பாடியார் அவர்கள். சோ அரசு அதாவது இந்த விஜய் அவர்களுடைய கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூறு பேர் ஐநூறு போலீசார் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த டேவிட்சன் அவர்கள், அதாவது துணை கமிஷனர் டேவிட்சன் அவர்கள் அன்னைக்கு சொல்றாரு. எடப்பாடியார் அவர்கள் கூட்டத்துக்கு நூத்தி முப்பது பேர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த வகையில வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுதோ, இவங்களுக்கு இதெல்லாம் புதுசா தெரியுது. ஐயோ எங்களுக்கு போலீஸ் கொடுக்கல, ஐயோ எங்களுக்கு நாங்க கேட்ட இடத்த கொடுக்கலன்றதெல்லாம் இவங்களுக்கு இப்ப புதுசு தவெகவுக்கு. ஆனா இது அன்றாடம் நடந்துகிட்டு இருக்க அண்ணா திமுகவுக்கு, அன்றாடம் நடந்துகிட்டு இருக்க எடப்பாடியார் அவர்களுக்கு போலீஸ் கொடுக்க மாட்டாங்க. போலீஸ் யூஸ்வலாமே மேம் இப்ப அது எப்படின்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு கூட்டம் நடக்கும் போதுன்னா அதுல முதல்ல போலீஸ் பெட்டாலியன் ஒரு பெரிய ஃபோர்ஸ் இறக்குறாங்கன்னா அப்போ அந்த மனிதர் அந்த அந்த பர்டிகுலர் லீடர் வந்து ரொம்ப பெரிய ஆளா அந்த ஏரியா மக்களால பார்க்கப்படுறாங்க. அது ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும். அது கிரியேட் ஆகக்கூடாது அப்படின்றதுனால சும்மா பேருக்கு ஒரு நாலு பேர் கூட்டம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மெயின் போலீஸ் கூட்டமே வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் பண்ற திமுக கையிலே இருந்தது. திமுக அண்ணா திமுக இன்னைக்கு தவெகவுக்கு நடந்த விஷயங்கள்லாம் நம்ம ஏதோ பூதாகரமா பாக்குறோம். இதெல்லாம் அண்ணா திமுகவுக்கு டெய்லி நடந்துட்டு இருக்கு. ஆக அண்ணா திமுகவுக்கு இன்னும் சொல்ல போனா எடப்பாடியார் அவர்கள் டிசைன் டிசைனா பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால வந்து இதெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த சிஎம் ரேஸ்ல இன்னைக்கு நம்பர் ஒன்ல எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறாரு. ஏறக்குறைய நூத்தி பத்து சீட்டுக்கு மேல இந்த வாரம் அதிமுக அடிக்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு மக்களால் அதை ரொம்ப பெருசா பார்க்கப்படுது. எடப்பாடியார் வந்து இன்னைக்குதான் is emerging as leader ma'am. ஏன்னா நீங்க அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வரைக்கும் வந்து நான் வந்து பெரிய ஒரு வாழ்க்கை வாழல, ஆனா நான் நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழல. இன்னைக்கு அதை மக்கள் உணர்றாங்க. அதே மாதிரி நான் வந்து என்ன சொல்றது, செல்வ செழிப்போட வாழல, ஆனா நான் குறையில்லாம வாழ்ந்தேன். அதை நீங்க மக்கள் உணர்றாங்க. நான் மிகப்பெரிய சந்தோஷத்தோட மிகப்பெரிய ஒரு உற்சாகத்துல வாழல, ஆனா நான் அழாம வருத்தப்படாம வாழ்ந்தேன். அதெல்லாம் மக்கள் இன்னைக்கு நினைச்சு பார்க்கும்பொழுது இன்னைக்கு ஸ்டாலின் முன்னாடி ஏறக்குறைய அந்த பாகுபலி இன்டர்வல் சீன் தான். ஒரு ராணா முன்னாடி எப்படி பாகுபலி பிரபாஸ் நிக்கிறாரு, இன்னைக்கு அந்த மாதிரி ஸ்டாலின் முன்னாடி இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் நிக்கிறார். அதுதான் உண்மை. அந்த உண்மையை நம்ம ஏத்துக்கணும். ஸோ அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த திமுக அண்ணா திமுக மேல எடப்பாடியார் மேல காட்டுற அடக்குமுறைகள்லாம் அன்னைக்கு அந்த ஓட் என்னைக்கு ஓட்டிங் நடக்குதோ அன்னைக்கு தமிழக மக்கள் பதில் சொல்லி அடுத்து எடப்பாடியார் அந்த இடத்துல உட்கார வைக்க போறாங்க. உட்கார வைக்கும் பொழுது நமக்கு தெரியும் அவருடைய பவர்.
நடப்பு அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.